இந்தியா தேசத்திற்காக ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் சமூகத்தில் வருகின்றேன். உங்கள் வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதனால் நான் உங்கள் பரிசுத்த பிரசன்னத்திற்குள் வருகின்றேன். என் தேசத்திற்காக உங்களிடம் வருகின்றேன். நீங்கள் எங்கள் இந்தியா தேசத்திற்கு நல்லவர். இந்தியா தேசத்திற்கு உங்கள் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர். இந்தியா தேசத்திற்கு அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் என்றும் உள்ளது. ஜாதிகளே கேட்கிறதுக்கு ஜனங்களே உம்மிடம் வர உங்கள் கிருபையை கொடுங்கள். ஆவியானவரே, என் தேசத்தில் உள்ள ஜனங்கள் உம்மிடம் வர கிருபையாய் இறங்குங்கள். என் தேசத்தின் ஜனங்களே, என் தேவனிடம் வாருங்கள். அவர் ஒருவரே ஆண்டவர், வேறு தேவன் இல்லை. கிறிஸ்துவை அறிக்கை பண்ணி தேவனை விசுவாசிக்க வேண்டும். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். எல்லா ஜனங்களும் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். எல்லா ஜனங்களுக்கும் கர்த்தர் ஒருவரே. இந்தியா தேசம் ஆண்டவரைத்தான் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசுவை உங்கள் வாயினால் அறிக்கையிட்டு விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.